ஹாய், இன்றைக்கி நம்ம என்னமா பண்ண போகிறோம்?
ஹாய். வீட்டில் ஒரு நாலு டாக் இருக்குங்க.
ஆ ஆ
அதுக்கு வந்து சாப்பாடு செய்யணும். வேஸ்ட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்குது.
என்ன வேஸ்ட்டு?
கோழி சிக்கன் வேஸ்ட்டு வச்சு வாங்கி வச்சுருக்குது.
சிக்கனோட வேஸ்ட் வாங்கிட்டு. ஓகே, அதை நம்ம இப்போ க்ளீன் பண்ண போகிறோமா?
சாப்பாடு சாப்பாடு செஞ்சுட்டேன்.
ஆ
இதை க்ளீன் பண்ணி அப்படியே வேக வைக்க வேண்டியதான், உப்பு போடாத.
சரி, ஓப்பன் பண்ண பார்ப்போம்.
ஐஸ் ஆயிடுச்சுப்பா.
ஃப்ரீசர் வச்சதுனால ஐஸ் ஆயிடுச்சா? அப்படியே கவுத்துடு.
கமுக்கு வேணாம், எடுத்து போட்டுடலாம்.
ஆ, உள்ள கால்ல இருந்து எல்லாமே கிடக்குது மக்களே. பாருங்க, அந்த கருப்பாக இருக்குது பாருங்க, அது கால்.
கருப்பு கலர் இருக்குடா தம்பி.
அது நாட்டுக்கோழியோட கால். எடுத்து போடு.
சுத்தமாக தான் இருக்கு, சுத்தமாக தான் இருக்குது.
சும்மா தான் இருக்கா? பரவாயில்ல, நல்லா வெட்டினா சுத்தப்படுத்தி வச்சுருக்கான்.
சுத்தப்படுத்தி வச்சுருக்குறாங்க.
இல்லைன்னா சம்டைம்ஸ் சில பேர் அப்படியே போட்டு தந்துடுவான்.
அப்படியே போட்டுருவாங்க.
ம்,
சுத்தப்படுத்தி தான் வச்சுருக்குறாங்க.
பரவாயில்ல, எல்லா பீஸுமே இருக்கு. ஆ வாவ். ஆக்சுவலி பேசிக் நம்ம இங்கே எல்லாருமே வெஜிடேரியன் மக்களே. பட் இருந்தாலும் நாய்க்காக நம்ம இதை செய்கிறோம், அவ்வளோதான்.
இது தலையாட்டிருக்கு,
தலை கொழுப்பு வந்து எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குது.
பரவாயில்ல, அசிங்கமாக எதுவும் போடல.
சுத்தமாக இருக்குது. முக்கியமாக
தோல்
தோல்
இது என்னதுமா?
தோல் தான்.
தோல் தலையோட தலையோட தோல் உரிச்சிருக்கானுங்க.
இல்லை, தலை இல்லைப்பா அது, தலை இல்லைப்பா அது.
ம் ம்
என்னமோ இருக்குது. கட் பண்ணிக்க வேண்டியதான்.
ம் போதும்ல, போட்டுரு போதும்.
போதுமா? போதும்.
ம் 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 ஆக்சுவலி அந்த கவரில் இன்னும் மிச்சம் இருக்கா?
போதுமா?
இங்கே
இருக்குது, நிறையாவே இருக்குது.
நம்ம வார வாரத்துக்கு வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். அதை மடித்து அப்படியே ஃப்ரீ ஃப்ரீசரில் மறுபடியும் வச்சிரு. மறுபடியும் அப்படியே ஃப்ரீசரில் கொண்டு போய் வச்சிட்றது தான்.
அது பெருசாக அரிஞ்சிடலாமாப்பா?
ஆ
இங்கே வச்சு அரிஞ்சிடலாம்.
ம் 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 ம்
இப்போ நல்லா வெட்டி வச்சுங்க. இப்போ ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள், உப்பு போட தேவையில்ல, மிளகாத்தூள் போட்டு வேக வச்சுக்க வேண்டியது. அப்படியே இப்போ நல்லா கழுவி வச்சு கறியை இப்போ பற்ற அடுப்பு வச்சுக்கிட்டு கறி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு உப்பு போட தேவையில்ல. மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் காரத்துக்கு கொஞ்சம் ம இது போட்டுக்கலாம் மிளகாத்தூள்.
எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதும்.
ஒரு அரை மணி நேரம் கொதிச்சா போதுமா?
ம் கொதிச்சா போதும்.
ம் அரை மணி நேரம் கழித்து சந்திப்போம்.
ம் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு.
ம்
இன்னும் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு இறக்கிடலாம். வெந்துக்கிச்சு. இப்போ தான் கண்ணா வந்துச்சு.
உப்புலாம் தேவையில்லையா? ஏன் உப்பு ஏன் உப்பு போட்டால் என்ன ஆகும் நாய்க்கு?
இதுக்கு உப்புலாம் உப்புலாம் தேவையில்ல, அது பிச்சிக்கும். ஆ
ஸோ நல்லா ஆ ஆ சரி, இன்னும் பத்து நிமிஷத்தில் இறக்கிடலாமா?
கோழிக்கறி தானே, அதனால் அப்படியே ஆ நல்லா வெந்துருச்சுங்க கறி. அந்த சிக்கன்லாம் இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஆற வெட்டி சாப்பாடோட கலந்து போட்டுற வேண்டியதான்.
நல்லா ஆறணுமா?
ஆமாம், பின்ன சுட சுட போட்ட நாக்கு வந்து பிறகு சிக்கன் போட்டு. ஆ ஆ ஆ
சரி, ஓகே, நல்லா ஆறட்டும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறியா? ஓகே.
சூடு நல்லா ஆறி போயிடுச்சு. குழம்பு சாப்பாடில் கலந்து அப்படி போட வேண்டியதான். கறி இதான் சாப்பாடு இங்கே இருக்குது.
சாப்பாடு எங்கே இருக்குது?
நாலு நாய்க்கு.
நாலு நாயா? இது அப்படியே கலக்கிறது தான்.
ஆ ஆ
சரி, அப்படியே கலப்போம். ஏன் ரசம் மாதிரி இருக்குது?
அவ்வளோதான் இருக்கும், அப்படி தான் இருக்கும். கெட்டியாக இருக்காது. இது இப்போ தான் சாப்பிடுவோம். இப்போ நான் காரம் மட்டும் கெட்டியாக வந்து முடியும்.
கரெக்டு தான்.
இது நாலு நாய்க்கா?
போதும், இது இது போல சாப்பிடாது.
இப்போ வெளியே எடுத்துகிட்டு போவோமா? எடுத்துகிட்டு போ பார்ப்போம்.
அது வருதுடா. போடு போடு வரேன். இல்லை. ஆ, இதான் உள்ள.
ஹே மாம், பாய் சொல்லிவிடு.
பாய்.